செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பாஜக சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளுக்கு பயிலரங்கம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராபர்ட் வழங்க கேட்கலாம். ராபர்ட், இந்த பயிலரங்கத்தில் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பயிற்றுவிக்கப்படுது?
கண்டிப்பா ஸ்ரீராம், காட்டாங்குளத்தூர் தனியார் பல்கலைக்கழகத்தில் 2024க்கான பாராளுமன்ற தேர்தலுக்கான பயிலரங்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் தமிழகம் முழுவதும் இருந்து வந்து பங்கேற்றுள்ளனர். குறிப்பா 39 பாராளுமன்ற தொகுதிகளுக்கான நிர்வாகிகள், அந்த தேர்தல் பணியில் களம் காண்பவர்கள் என அனைத்து தரப்பினரும், மாவட்ட நிர்வாகிகள் என அனைவரும் வந்து தற்போது கலந்து உள்ளனர். இதில் முக்கிய நிர்வாகிகளான கே சிவமூர்த்தி, ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முன்னணி தலைவர்களும் தற்போது கலந்துள்ளனர். தற்போது வந்து மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தற்போது வருகை தந்துள்ளார். மேலும் நிர்வாகிகளிடம் இன்னும் சிற்று நேரத்தில் உரையாற்ற உள்ளார். ஸ்ரீராம்,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராபர்ட்.